வச்சு விடவா முன்னால, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால.
நான் சும்மா பொண்ணு அலையுது உங்கண்ணு. டிண்டான் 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 டிண்டான்.
அட நீங்க நான் ஒண்ணு, அட காதல் வந்து பண்ணு. டிண்டான் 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 டிங் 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 டிங்.
என்ன தொட்டு தொட்டு பேசி என்ன முத்தால போல் வாசி.
அடி எம்மா எம்மா ரோசி, நீ வர்றதுக்கேத்த ஏசி.
என்ன தொட்டு தொட்டு பேசி என்ன முத்தால போல் வாசி.
அடி எம்மா எம்மா ரோசி, நீ வர்றதுக்கேத்த ஏசி.
கொல்லாதே கொல்லாதே என்ன கொல்லாதே.
நீ சொல்லாதே சொல்லாதே, உனக்கு எனக்கு இருக்கு உறவு.
நான் சொல்லல.
அப்படி பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால.
சீப்பெடுத்து சீவி விடவா தன்னால, வளையல் வாங்கி மாட்டி விடவா கையால.
ராத்திரியில் வாட்டு வண்டி உன்னால, ராத்திரியில் வாட்டு வண்டி உன்னால.
அட அதுக்கு மேல அதுக்கு மேல என்ன இருக்கு உள்ளார?
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால.
சீப்பெடுத்து.